ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் இலை டெய்லர் பேசுகிறேன்ப்பா. இது வந்து ராமநாதபுரம் இறக்க சட்டை. இது வந்து லைனிங் சட்டை நான் கட் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வாய்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு. அதனால் திருப்பியும் அதே வீடியோ தான், ஆனால் இறக்க சட்டை வேறு வீடியோ. நான் வாய்ஸ் கொஞ்சம் நல்லா பேசி போடுறேன். இந்த இது வந்து வீடியோ உங்களுக்காக நல்லா பாருங்கள். இது கை ப்ளவுஸ் கட் பண்ணி அதோட லைனிங் பீஸை வச்சு மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸை வந்து வரைஞ்சி அது மெயின் கிளாத் மேலே போட்டு நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இன்ச்சு பை இன்ச்சாக ஒரு ஒரு விஷயமா நான் சொல்லி கொடுக்குறேன். அதை எப்படின்னு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன ஐடியா வரும், இது எப்படி கட் பண்ணணும், எப்படி தைக்கணும்னு. பெரிய விஷயம்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து ப்ளவுஸ் தைக்கலாம். அப்பப்போ இந்த வார்த்தையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எல்லாருக்கும் வந்து கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்கப்பா. ப்ளவுஸ் தைக்கிறது கஷ்டம்லாம் கிடையாது. எல்லாம் வந்து நம்ம பழகுற வரைக்கும் கஷ்டமாக தெரியும், அப்புறமா கஷ்டம் கிடையாது. ஆமாம், மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்பப்போ ட்ராயிங் பண்ணி நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆமாம், வரைய வரைய வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். ஆம்கோல் சுற்றளவு வந்து ஆம்கோல் உயரம் வந்து 6.5 இன்ச்சு வைக்கிறேன். அதே வந்து நெக்கு வெட்டு பாகம் வந்து 3 இன்ச்சு வைக்கிறேன். கழுத்து ஓப்பன் ஷோல்டர் அகலம் வந்து அவங்களுக்கு 4 இன்ச்சு வைக்கிறேன். நல்லா ஹைட்டை வெயிட்டமாக இருப்பாங்க அவங்க. இது வந்து இறக்க சட்டை, ராமநாதபுரம் இறக்க சட்டை. நான் மேபி இங்கே தான் வந்து பார்த்தேன் ராமநாதபுரத்தில், சென்னையெல்லாம் எனக்கு இல்லை. அதனால் நான் வந்து ராமநாதபுரம் இறக்க சட்டை தான் இதை சொல்லி நான் எல்லோருக்கும் தைச்சி கொடுக்குறேன். இது இந்த சைடு ஃபுல்லாக ராமநாதபுரத்தில் எல்லாம் இருக்கிறவங்களே தான் போடுறாங்க. ஆனால் வந்து கழுத்து வந்து மேக்ஸிமம் இவங்க 7க்கு இன்ச்சு வைக்கிறது. பேக் நெக்கு ரொம்ப அதிகம் இங்கெல்லாம். சென்னையெல்லாம் 8 இன்ச்சு வைப்பாங்க, 9 இன்ச்சு வைக்காங்க, 10 11 கூட வரும். இங்கே அதெல்லாம் கிடையாது. இன்ச்சு பை இன்ச்சாக நான் பைய பொறுமையாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்து எடுத்து தான் நான் வந்து கட் பண்ணுறேன். எல்லாமே மெஷர்மெண்ட் எடுத்து தான்ப்பா நான் கட் பண்ணேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் அப்படி தான் சொல்லி கொடுக்குறேன். பேக் டாட் போடாது, பேக் சைடில் டாட் பிடிக்க, இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்காக. இது வந்து பாவாடை சட்டைக்கு தைக்கணும்லப்பா, சேம் அதே மெத்தடு தான் வரும், சட்டை மெத்தடு தான் வரும் பேக் சைடில். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கட் ப்ளவுஸ் தைக்கிறோமே அதே சேம் மெத்தடு ஃப்ரண்ட்டில். ஆனால் அதோட இது பட்டி வைக்கிறோம்ல கீழே, கட்டு வைக்கிறோம்ல கீழே, அந்த பெல்ட்டு மட்டும் கொஞ்சம் லாங்காக வரும். அதுதான் இது வந்து ராமநாதபுரம் இறக்க சட்டை. இதுக்கு பேக்கெட்டும் வச்சு போடுறாங்க. கொஞ்சம் வயசானவங்க பேக்கெட் வச்சு போடுறாங்க. மீதி வந்து எனக்கு தெரிஞ்சு பேக்கெட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறாங்க மேபி. ஆனால் கொஞ்சம் ஒரு 35 30 வயசு இருக்கவங்க பேக்கெட் வைக்க மாட்டாங்க. கட் ப்ளவுஸ் இந்த ப்ளவுஸு போடுவாங்க. கட் ப்ளவுஸ் மாதிரியே, ஆனால் இறக்க சட்டை இது. ஃப்ரண்ட்லலாம் பார்த்தோம்னா கட் ப்ளவுஸ் மாதிரி தான் வரும். சேம் ஒரே மெத்தட் தான் வரும்.
அது இந்த நம்ம கொடுக்குற கீழே பட்டி மட்டும்தான் வந்து இறக்கமாக வரும். மீதி வர எல்லாமே ஒரே மெத்தடு தான் வரும். அதேமாரி கீழே மடித்து தைக்கிறதுக்கும் சேமாக ஒரே மெஷர்மெண்ட்டு தான். பேக் சைடில் வந்து 2 டாட் வந்து அந்த இடுப்பை வந்து நம்ம குறுகி கொடுக்க. நெக்கெல்லாம் ஒரே சேம் தான். ஃப்ரண்ட்லேயும் வந்து நாம் எப்போவும் கட் பண்ணுவோம்ல அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டில் வச்சு கட் பண்ணணும். இது வந்து இப்போ இது லைனிங் துணி நான் கட் பண்ணுறேன். லைனிங் துணி கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் வச்சு அப்படியே வந்து கட் பண்ண வேண்டியது தான். ரொம்ப நீங்கள் கட் பண்ணுற வீடியோ தான் போடுறீங்க, தைக்கிற வீடியோ போட மாட்டேன்னு கேட்பாங்க. ஆனால் வந்து தைக்கிற வீடியோ வந்து யாருனாலும் தைக்கலாம்ப்பா. ஆனால் கட் பண்ணுற மெத்தட் வந்து எல்லோரும் கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம கட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நல்லா கற்றுக்கிட்டோம்னா தைக்கிறது ஈஸி. ஒரு கைலி மூட்டுறாங்க, ஒரு சேரீ மூட்டுறாங்க, ஒரு தாவணி மூட்டுறாங்க, ஈஸியாக வந்து தைச்சிடலாம். ஆனால் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சேரீயே வந்து நல்லா வந்து தையல் கொடுக்க மாட்டுறாங்க, சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சேரீக்கே நான் ஒரு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், அதை எப்படி கட் பண்ணி தைக்கணுன்றதுனால. நிறையா வந்து சேரீ வந்து நிறைய மெத்தட் இருக்குது கட் பண்ணுறதுல. பூனம் சேரீயெல்லாம் வந்து கரெக்டாக வராது ஸ்ட்ரைட்டாக. நிறைய பேர் தைச்சதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட வந்து கட் பண்ணி அவங்க தையல் போட்டிருக்காங்க. திருப்பி கட் பண்ணி நான் ஓரம் அடித்து கொடுத்துருக்கேன் சேரீக்கெலாம். அது மாதிரிலாம் இருக்குது. இது ஒரே சேம் தான்ப்பா. அது கப்பு உயரம் 13.5 இன்ச்சு வச்சு அதுலேருந்து முன் கப்பு முன்னாடி வந்து கொக்கி பாகத்துக்கு வந்து 6.5 இன்ச்சு வைக்கிறோம். மேலே ஒரு 1/2 இன்ச்சு 14 இன்ச்சு வைக்கிறேன் கப்பு உயரத்துக்கு. அங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முன்கொக்கி இந்த இதுலேருந்து 1.5 இன்ச்சு மேலே, இந்த சைடு வந்து 1 இன்ச்சு, அவ்வளோதான் கொடுத்து. ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான மெத்தட். இது எதுவுமே நான் கட் பண்ணவும் இல்லை, சேர்க்கவும் இல்லை. அப்படியே நான் எடுத்த வீடியோ அப்படியே போடுறேன். முதல் முதல்ல வீடியோ பார்த்துருப்பீங்க நிறைய பேர். ஏன்னா எனக்கு வீடியோ எடிட் பண்ணவும் தெரியாது, போடவும் தெரியாது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நானே வந்து என் பசங்கிட்ட கேட்டு நானே அது கற்றுக்கிட்டு தான் நான் போடுறேன். அதனால் எனக்கு என்ன தெரியுமோ அதை கட் பண்ணாமே தான் நான் போடுறேன். பாருங்கள் இந்த வீடியோவை. லேட்டாக போடுற இந்த வீடியோவை ரொம்ப இடைவேளை ஆகிடுச்சு, ரொம்ப வீடியோ கற்றுது இது லேட்டாக போடுறேன். ஏன்னா என் மகனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதனால் எனக்கு அந்த இதில் இருந்துட்டேன், போட முடியல. ஆனால் இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும்ப்பா இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ வந்து எல்லோரும் பாருங்கள். மேபி நிறையா போடுற வீடியோ நானும் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் என் பையனுக்கு குணமாக குணமாக நானும் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாம். அதனால் வீடியோவில் வந்து வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி எனக்கு. இதுவே வந்து ஃப்ரெண்டுங்க சொல்லி தான் நான் வீடியோ இப்போ போட ஆரம்பிச்சிருக்கேன். ஆமாம், இனிமேல் ட்ரை பண்ணுறேன் இன்ஷா உங்களுக்காக வீடியோ கொடுக்க. இந்த மெத்தடை பார்த்து நீங்களும் கட் பண்ணி தையுங்க, நல்லா வரும். ஃபஸ்ட்டு வேஸ்ட்டு கிளாத்தில் தைச்சி பாருங்கள், அப்புறம் நல்ல கிளாத்தில் தைங்க. எடுத்தோடனே நல்ல கிளாத் யூஸ் பண்ணாதீங்க, அது வேஸ்ட்டானால் அப்புறம் போட பிடிக்காது, எல்லாமே லாஸ் தான், பணமும் வேஸ்ட் ஆகிடும், துணியும் வேஸ்ட் ஆகிடும். அதுக்காக நீங்கள் வந்து வேறு கிளாத்தில் போட்டு வேஸ்ட்டு கிளாத்தில் போட்டு கட் பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அப்போ அது கரெக்டாக வரும். ரொம்ப ஈஸி. லைனிங் கிளாத்தும் கட் பண்ணி தைக்கிறது ரொம்ப ஈஸி, மெயின் கிளாத்து வெட்டி கட் பண்ணி தைக்கிறதும் ஈஸி. எல்லாமே வந்து ஈஸியான மெத்தடு தான். நம்ம எது கஷ்டம்னு நினச்சோம்னா கஷ்டமாக இருக்கும், ஈஸின்னு நினச்சா எல்லாமே ஈஸி தான். எல்லோரும் தைக்கலாம், எல்லோரும் கட் பண்ணலாம். அப்படியே போட்டு நம்ம அப்படியே தைச்சிட்டு எல்லாம் ஜாயின் பண்ணுவோம், அவ்வளோதான். அதனால் நீங்களும் தைச்சி கட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் டைலரிங் கண்டிப்பாக வரும். எல்லாருக்கும் லாஸ்ட்டு நான் சொல்கிறது ஒரே விஷயந்தான், எல்லாருமே சிறு தொழில் கண்டிப்பாக செய்யணும். கைத்தொழில் வந்து எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்கும் தேவை, எனக்கும் தேவை. என்னை சுற்றி என்னைக்கிட்ட வர எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே நான் சொல்வேன், எல்லாருக்கும் ஒரு தொழில் தேவைன்னு. பாருங்கள், என்னோடய வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறேன், இன்ஷால்லா பார்ப்போம். பாய். தேவையானது கண்டிப்பாக நம்மளுக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தைச்சி பழகுங்க, ஓகேவா? ஓகேப்பா, thanks. என்னோடய வீடியோ எல்லாமே நீங்களும் பார்த்து பயன்படுத்துங்க. எல்லாருக்கும் வந்து எல்லா.